இயக்குனர் கிட்டு சார் அவர்களுடைய இந்த ஆட்டி படத்துடைய காணொலியை தமிழர்களின் கோமான் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிடுவது தான் மிகச்சிறந்த நிகழ்வாக இருக்கும். அந்த இந்த அந்த அந்த விழா மேடையில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்காக அந்த பிரபஞ்சத்துக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். மேடையில் விட்டிருக்கும் அனைத்து பெருமக்களுக்கும் என்னோட பணிபுரிந்த அனைத்து
வழிகள் தந்த.
வார்த்தை மட்டும் சொல்லி பேசிக்கிறேன்ட்டு வெளியிலே சொன்ன இதான் பேசுவேன் அப்படின்ட்டு. அதாவது நம்ம நிறைய படங்கள் பண்ணுவோம். திருமுருகன் சார் ஒரு ஒரு ஆதங்கத்தை இங்கே வந்து வெளியிட்டார். படங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் இருக்கீங்க, உணர்வுகளை தமிழர்களின் உணர்வுகளை பதிவு செய்ய தான் இங்கே ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து இசக்கி கார்வண்ணன் சார் போன்ற நல்ல ஒரு ரசனையான கலைஞர்கள், நல்ல தமிழர்கள் மூலமாக அது நிகழ்ந்துட்டு வர்றதுக்கு இந்த படம் ஒரு உதாரணம். இதுக்கு இந்த படத்துக்கு பிறகுதான் நான் க இது பரமசிவன் பாத்திமா நடித்தேன், அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. அதே மாதிரி தான் ஒரு போலீஸு, அதில் நைன்டீன் எயிட்டிஸில் நான் இதில் போலீஸாக வருவேன். அப்புறமும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் ஃபைவ்லேயும் அண்ணன் போலீஸாக தான் அது அது ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. வழக்கமாக கமர்ஷியலாக பண்ணுற படங்களில் போய் ஒர்க் பண்ணுற டீம் காட்டிலும் தான் இந்த கிட்டு சாருடைய டீம் வந்து ரொம்ப என்டையர்லாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரொம்ப அதாவது என்ன சொல்கிறதுனே தெரியல. தமிழ் கலந்து, அதாவது ஆங்கிலம் கலந்து பேசக்கூடாதுன்னு முயற்சி பண்ணுறேன், அதை தாண்டி நமக்கு வரல. ஏன்னா அது நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயம். நம்ம சீமான் சார்ட்ட அண்ணன் இருந்து நிறைய கற்றுக்கணும் நம்ம. அந்த இந்த அதாவது வழக்கமான படங்கள்லேருந்து விலகி இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்துக்கு உங்களை கொண்டு போய் செல்லும். அது மட்டுமல்ல, இந்த ஆட்டி ஒரு வாட்டி பார்க்குறவங்களை கூட உங்கள் உணர்வுகளையும் உங்களுடைய தமிழ் உணர்வையும் ஒரு வாட்டி ஆட்டி பார்க்கும்.
ஆகச்சிறந்த வரலாற்றை தமிழ் இனத்தினுடைய வரலாற்றை பதிஞ்சிருவோம். அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் என்ன பெரிய தயாரிப்பாளர் சிக்கலை இந்த தயாரிப்பாளர் பெரிய தயாரிப்பாளரா வந்து ஆகச்சிறந்த படைப்பெடுப்பாங்க. இன்னும் கொஞ்சம் தான் அண்ணன் காலம் இருக்கிறது. அந்த காலம் தமிழ் தேசிய காலம் பிறக்க இருக்கிறது. கிட்டு போன்ற படைப்பாளிகள் கொண்டாடப்படுகிற காலமும் பிறக்க இருக்கிறது. இந்த படம் ஆகச்சிறந்த படமாக வந்திருக்கிறது என்று கேள்விப்பட்டேன். இந்த படத்தை திரையரங்கில் பார்த்து ஒவ்வொரு தமிழர்களும் கொண்டாட வேண்டும். சகோதரன் சுகுமார் சொன்னது போல ஆட்டியை பலவாட்டி பார்த்து நாம் வெற்றி.
என்ன நான் போகாத சிறை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீதிமன்றம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவருக்கு ஏதாவது பார்க்கணும் சீமானேன்னா உடனே வரணுன்றவர் கட்டாயம் நேரம் நிற்கணும். ஆ வழக்கு இருக்கு, இதுக்கு ஒரு வழக்கு இருக்கு. வல்லபாய் பட்டேல படித்தோம். நம்மளுடைய பாட்டன் வ உ சிதம்பரனாருங்கிறான் ஒருத்தன். ஒருத்தன் ஆதியில் காடுகளில் வாழ்ந்த மனிதன் முதன் முதலாக பேசிய மொழி தமிழுங்கிறான் ஒருத்தன். அங்கிருந்து நகர்ந்து நகர்ந்து வரத் தொடங்கும் போது மனிதன் பேசிய மொழியில் இருந்த ஒளியும் எழுத்து வடிவும் இன்றும் தமிழிலே காண கிடக்குங்கிறான் ஒருத்தன். அப்ப இவ்வளவு என்றைக்கு என் இன முன்னோன் என்னுடைய முதல் மொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தை ஆவை எழுதினானோ அன்றைக்கு தொடங்குச்சு தமிழனுடைய இன அரசியல் வரலாறு.
முதன் முதலா கப்பல் ஓட்டி கப்பல் படை கப்பல் ஓட்டினவன் கடலுக்குள்ள என் பாட்டு அரசேந்திரன் அறுபதனாயிரம் யானைகளை கொண்ட படையை வச்சிருந்திருக்கிறான். அறுபதனாயிரம் யானைக்கும் சோறு போட்டிருக்கிறான், தீனி போட்டிருக்கான், அதுக்கு பாகன் வச்சிருந்திருக்கான், வீரன் வச்சிருந்திருக்கான். அந்த யானைகளை கப்பல்ல ஏத்தி கொண்டு போய் படையை நடத்திருக்கான். எங்கேயும் போர் போடலை. அறுபதாயிரம் யானையை வரிசையா நிறுத்தி வீரர்களை மேல நிறுத்தி ஆயுதத்தோட நிறுத்தினா எதிரி நாட்டு படை வீரன் குதிரையில நின்னவன் காலை தூக்கி யானை புளிர்ச்சு அவ்வளவுதான் கும்பிட்டான், சாமி என்னை விட்டு நீ ஆண்டுகன்ட்டு. உண்மையில தான் அறுபதனாயிரம் யானை. நீங்க ஔவையார்ல ஆயிரம் யானை நின்னதுக்கே பயந்துட்டான், தேட்டர் விட்டுலாம் ஓடிட்டான், திரையரங்கு விட்டு ஓடிட்டான். ஏன் அப்பா உங்களுக்கு தெரியுது. அப்படி வாழ்ந்து அவ்வளவு பெரியது, அது பெருமையாக பேசல. ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்திட முடியும்னு அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலம் ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் ஆண்டுல தொட்டிருக்கான் ஒருத்தன் கரிகால் சோழன். ஒரு பயம் ஒண்ணு அதெல்லாம் பேசல, எவனும் பேசல, யாரும் பேசுறது இல்லை, எவனும் பேசுறது இல்லை. ஒரு கைம்பெண் இருநூறு ஆண்டுக்கு முன்னாடி ஒரு விதவை பெண் வந்து வெள்ளை சேலை உடுத்தி முக்காடை போட்டு மூளையில் உட்காந்து மூக்கை சிந்திட்டு அழுகுன. இதுதான் இருந்த நிலைமை. புருஷன் செத்து போயிட்டான். என் பாட்டை முத்து விடுதனாத்தவன் செத்து போனான், கோயில் வாசல்ல செத்து போனமா கிடக்கு. என் பாட்டை ரெண்டு பேரும் போகாதேங்கிறான் மருது பாண்டி, ரெண்டு பேரும் தளபதி. போக வேணாம், வெள்ளைக்காரன் வருமா சுத்துவான் அப்படின்னு பயப்படுத்து ஒண்ணு கவலையே படாம மகளை தூக்கிக்கிட்டு போய் அவன் உயிரற்ற கிடந்த உடலின் மீது சத்தியம் செஞ்சு இழந்த நிலத்தை நான் மீட்டே தீர்வேன்னு போறா ஒரு மகள், ஒரு கைம்பெண். இந்த அந்த சமூகம் சொல்ற மாதிரி ஒரு பெண்மகள். என் அன்பு சொந்தங்களை நீங்க கொஞ்சம் இருங்க. இந்த நிலத்தில் எத்தனையோ வீரம் இருந்திருக்காங்க. இந்திய பெருநிலம் அடிமைப்பட்டு கிடக்குது, விடுதலைன்னே வச்சுக்க. மகனும் வெள்ளக்காரன் தோற்று தந்திருக்கான். ஏன் என் பாட்டன் தீரன் சின்னமலை தோற்று தான் போயிருக்கான். ஒரே ஒரு பெண்மகள் தான், ஒரே ஒரு பெண்மகள் தான் போரிட்டு வெள்ளையனை தோக்கடித்து இழந்த நிலத்தை மறுபடி மீட்டவள் ஒரே ஒருத்தி எங்க பாட்டி மான மரத்தி வேல் நாச்சியார் தான். உண்மையிலே அதை நம்ம பேசுற படிப்பினை இல்லை. கண்ட கண்ட என் அரண்மனை தேடி இதெல்லாம் வந்து விசாரிப்பு எப்படி விசாரிப்பான்னு நினைக்கிறீங்க? ஆஹா, நீங்க எந்த ஊரு? ராம்நாத் சிவகங்கையில எந்த ஊரு? ஆஹா, அப்பா என்ன வேலை பார்க்குறாப்புல? ஆஹா ஹா, அப்பா அவன் சொந்தக்காரன் அவன் சாதிக்காரன் பேரை ஒன்று சொல்லி அவர் உங்களுக்கு என்ன வேணுமா? இவன் ரொம்ப கஷ்டப்படுறான்னு நான் என்ன ஆளுங்கன்னு சொல்லிடணும். ஏன்னா இந்த சாதி தாங்க, என்னங்க உங்க பிரச்சனை? நான் உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வரலையே, எப்படி இருக்கு?
புரியுதா? இது தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்த ஒரு சமூகம். காப்பா அரவாணன் ஐயா, அவரை யாருன்னு கேட்டுறாதீங்க. என்னடா புதுசா ஏதோ காப்பா அரவாணன்னு கதை விடுறான்றாதீங்க. ஏன்னா திராவிடன் கதை விடுவான் எங்க வரலாறு, நாங்க வரலாறு சொல்லுவோம், அவனுக்கு கதை. அப்ப அதுல அவர் என்ன சொல்றார், இந்த தமிழன் வீழ்ந்ததுக்கு தமிழன் ஏன் அடிமையானான், அந்த புத்தகத்தை தமிழ் இளம் தலைமுறையினர் என் உயிரினும் இனிய உடன் பிறந்தார்கள் ஒவ்வொருத்தரும் படிக்கணும். சின்ன புத்தகம் தான். அதுல என்ன சொல்றாரு, தமிழனுக்கு இந்த அடிமையானதுக்கு முதல் காரணம் போர்க்குணம் இன்மை. அதுக்கு அவரே சொல்றார், முதலில் பண்பட்ட இனம் வந்து நாகரிகம் அடைந்த இனம் போர்க்குணம் அற்று போகுங்கிறார். முதலில் பண்பட்ட இனம் போர்க்குணம் அற்று போகும். எப்படின்னு கேளுங்க. இப்ப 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 இவர் இவர் ஒரு சண்டை என்னன்னு, ஏப்பா எதுக்கு அவன் காலிப்பயலோட போய் சண்டை போடுன்னு பாப்பா, நமக்கு அதுவாப்பா தரோம். இங்கதான் அது அது இதாயிருக்கு. எதுக்குப்பா பிரச்சனை, எதுக்குப்பா வம்பு, எதுக்குப்பா பிரச்சனை? அது நமக்கு மட்டும் இல்ல, நாட்டுக்கே அதான் பிரச்சனையாயிருக்கு. எதுக்கு பிரச்சனை என்பதுதான் பிரச்சனை. அப்ப அங்க போர்க்குணம் அற்று போனது, போர்க்குணம் அற்று போனது ஒன்று. ரெண்டாவது, தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது, இந்த இழிவான சிந்தனை. பிறகு தாழ்வு மனப்பான்மை, தன்னின பகை, இது ரொம்ப முக்கியம், இதை நீங்க கவனிச்சுக்கணும். அந்த வார்த்தையை போடுறாரு, தன்னின பகை. தன்னின பகை என்னது? படையாச்சியை நான் வேட்பாளரை போட்டாங்க, பறையன் ஓட்டு போட மாட்டாங்க. பறையனை போட்டாங்க, படையாச்சி போட மாட்டாங்க. தேவர் என்னுடைய வேட்பாளர், தேவேந்திரர் ஓட்டு கிடையாதுங்க. தேவேந்திரர் என்னுடைய வேட்பாளர், தேவர் ஓட்டு கிடையாதுங்க. இதனால சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம், சிந்திய ரத்தத்தை குடித்த ஓநாய்களிட்ட அதிகாரம். இவன் சொந்த ரத்தத்துக்குள்ள சண்டை போட்டு வீழ்ந்தான். தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்த தமிழ் சமூகம். எந்த அரசியல் அதிகாரமும் இவனுக்கு வராம போனது காரணம் இதுதான். அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. அது நடந்துகிட்டே இருக்குது அண்ணா. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. இப்ப திருடனா பார்த்தா நம்ம பார்த்தா அவன் திருந்தல. இப்ப நம்ம திருத்தணும். அவன் தான் திருந்தலையே, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லையே, அறுபது வருஷம் திருடுறான். அவன் திருந்தலையே. அப்ப என்ன பண்ணணும்? திருத்தணும். யார் திருத்தணும்? நாம தான். என்ன பண்ணணும்? உங்க கையால என்ன பண்ணணும்? ஒரே அழுத்த ஒரு அழுத்த அழுத்தணும். என்னது? ஒற்றை விரல் புரட்சிங்கிறது சரிதான், அது தெரியல. அவங்க உட்கார்ந்து இருக்கிற அவங்கெல்லாம் அதிகாரம், அது நாம கொடுத்ததுங்கிற எண்ணம் நமக்கு வரணும். நம்ம போட்ட ஒத்த ஓட்டுல வந்த வலிமை தான் அதுன்னு வரணும். உங்களுக்கு என்ன வரணும், அதுதான் முக்கியம் இங்கே. அப்ப அங்கதான் மாறுதல். அதுதான் அண்ணல் காந்தியடிகள் உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நினைக்கிறியோ அதை உன்னிலிருந்து தொடங்குடாங்கிறார். நீங்க நான் என்னிலிருந்து தொடங்குறேன், நீங்க உங்களிலிருந்து தொடங்குங்க. நம்மிலிருந்து நல்ல மாற்றம் தொடங்கட்டும். நான் ஆறு மாசத்துல தேர்தல் வருது, அப்பவாவது ஒரு மாறுதல் வருதான்னு பார்ப்போம்.
அததான் சொல்றான், டே கல்லு சாராயம் குடிச்சு படுத்தா கூட படுத்து எந்திரிச்சா போதழிஞ்சிரும்டா, இந்த சாதி மதம் செத்தாலும் கர்மம் போகாது. மத்ததெல்லாம் குடிச்சாதான் போதை ஏறும், சாதி மதமும் சொன்னாலே ஏறிடும்ன்றான். இப்ப இந்த போதை இன்னொரு போதை உங்களுக்கு தெரியுது. இந்த திரை கவர்ச்சி, திரை மயக்கம், திரை மயக்கம் அது பேராபத்தானது. அதுக்கப்புறம் உங்களுக்கு சாதி ஒரு அரசியல், சாதா மதம் ஒரு அரசியல். நமக்கு இருக்கிற புரிதல் என்ன? அரசியல் என்பது எல்லா உயிர்களுக்கும்ங்கிறத நம்ம மறந்துடுறோம். சாதி மத கடவுள் உணர்ச்சி என்பது மனிதனுக்கு மட்டுமானதுங்கிறதையும் நம்ம மறந்துடுறோம். இந்த மனிதனுக்கு மட்டுமான இந்த சாதி மத கடவுள் உணர்ச்சி எல்லா உயிர்களுக்குமான அரசியலில் கலப்பதுதான் பேராபத்தா இருக்கு. ஒரு நாட்டின் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற ஒரு தலைவர், குறிப்பாக உள்துறை அமைச்சர், ஹோம் மினிஸ்டரா இருக்க ஒரு தலைவர் மதுரையில் வந்து இந்து மக்களின் ஒற்றுமை அப்படின்னு பேசியிருக்கணும். இப்ப இந்திய மக்களின் ஒற்றுமைன்னு பேசியிருக்கணும். அப்ப இந்து மக்களின் ஒற்றுமைன்னு ஒரு நாட்டின் மிகப்பெரிய தலைவரே பேசும்போது அங்க எங்க தேச ஒற்றுமை இருக்கும்? அது எப்படி இருக்குது? அது எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு கருத்தா இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பிரச்சனை. இதை ஒழிக்கணும்னா ஒரே ஒரு ஆயுதம் தான் நம்மகிட்ட இருக்குது, அதுதான் புரட்சி. கட்சி அரசியல்களால் இதை சரி செய்ய முடியாது. புரட்சி ஒன்றால் தான் இந்த தீமைகளை எல்லாம் புரட்டி போட முடியும். இல்லை என்றால் ஒவ்வொரு நாளும் ஐயோ ஊழல், ஐயோ லஞ்சம், ஐயோ கொலை, ஐயோ கொள்ளை, ஐயோ சாராயம், ஐயோ நீ என்ன, நீ உனக்கு என்னைக்கு கோவப்பட்டிருக்கோம்? நம்ம நாட்டின் பாதுகாப்புக்கு எல்லையில நின்று போரிட்டு நாட்டின் பாதுகாப்புக்கு நின்று படை வீரன் செத்து உயிர் வந்தான், உயிரற்ற உடல் வருது. எத்தனை கோடி எவ்வளவு லட்சம் இந்த நாடு மத்திய மாநில அரசுகள் கொடுத்திருக்கு. யாராவது நெஞ்ச தொட்டுச்சு? யாராவது சொல், யாராவது சொல். இந்த நாட்டின் ராணுவ வீரன் நாட்டை பாதுகாக்க போரிட்டு எல்லையில நின்று செத்து வந்தான். மத்திய அரசு ஒரு கோடி அறிவிச்சது, ரெண்டு கோடி அறிவிச்சது, முடியாதா? மாநில அரசு கொடுத்தது. ஒருத்தன் வெங்கல பதக்கம் வந்தா ஒரு கோடி அந்த நிறுவனம், ஒரு கோடி இந்த மாநில அரசு, ஒரு கோடி அந்த அரசு என்றா. அப்ப செத்து வந்ததுக்கு என்ன கொடுத்திருக்கு? என்ன கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம். சத்தியத்தை ஒத்துக்காம கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா தம்பி, கத்துனா போனதெல்லாம் செத்து கிடந்தால் சுடலமாடா நம்ம உள்ள வாழ்க்கை எதுவும் இல்ல, திறமே நியாயடா.
அது பாடல். அதை தவிர மத்தெல்லாம் நமக்கு உடன் எவ்வளவு சித்தர்கள் யோகிகள் பாட்டு நம்ம காந்தார் பெரிய காந்தி வந்தார் எதை எழுதி எல்லாத்தையும் தான் கிழிச்சிங்க. அது எப்படியா கூப்பிடுற தம்பி கிட்ட எழுதி இளவல் இசக்கிகள் இருக்கிற இந்த படம் ஒரு ஒரு சிறிய முயற்சி. புரட்சி ஒவ்வொருக்கு கீழ் காய்ந்த காத்து தீக்குச்சியின் உரசல்ங்கிறான். ஒரு படம்ங்கிறதுக்காக காய்ந்த சருகா இருங்கிறான். அப்படி உரசியா என் தம்பி கிட்டு உழைப்பு இருக்கட்டும் என்று நான் வாழ்த்துறேன். இந்த நிகழ்விலே இவ்வளவு தூரம் இருக்கிற என் அருமை உறவுகள், சொந்த ஊடக எல்லோருக்கும் ஊடகத்துறையிலையும் பணியாற்றி கொண்டு இதை எங்கள் ஐயா மேன் சொன்னார், அவங்க தமிழ் நல்லா உச்சரித்து பேசுகிறாங்கன்னு. ஏன்னா நாங்கள் தேட வேண்டியது இருக்குது, யார் தமிழ் நல்லா பேசுகிறா இல்லை லைஃப்பில் சொல்ல வேண்டியது இல்லை, வாழ்க்கையில் வாழ்வில் இருக்கு சொல்லு இருக்கு. எல்லா சொற்களுக்கும் நமக்கு உயிர் சொற்கள் வேர் சொற்கள் கலக்கில் கணக்கில்லாமல் இருக்கு. பயன்படுத்தணும், கொஞ்சம் பயன்படுத்தணும். அதுதான் நம்ம சொல்றது, வேற ஒன்றும் இல்லை. யார் மேலே எங்களுக்கு கோபம் இல்லை. தாய்மொழியை பேச தெரியாத இனம் வந்து வாழாது. அதனால அது அந்த வருத்தம் தான் எங்களுக்கு, அது ஒன்றும் இல்லை. தங்கை எப்படி பேசுனதுல எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. ஏன்னா தமிழ் பேசுனா படிக்க தெரியாத பிள்ளைன்னு நினச்சிருவாங்க. நான் பள்ளிக்கூடம் படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது.
நன்றி சார். நீங்க அந்த ஃப்ரண்ட் ரூம்ல உட்காந்துருக்கோம் ரொம்ப அமைதியா தெரிஞ்சிங்க. சரி, ரொம்ப அமைதியா இருப்பார் போல நினைச்சுட்டு கொஞ்ச நேரம் தான் சீமான் அண்ணா பக்கத்துல உட்காந்துருந்தாரு. எதிரில் யாராவது மாட்டினா அடி வெளுத்துருவ மாதிரியே பேசுனீங்களே சார். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் தமிழ் கடலின் பெருந்துளி நெல்லை சொல்லை தன் எண்ணங்களிலும் எழுத்துக்களிலும் ஒரு படைப்பாளிக்கு பக்கம் நின்று உதவுபவர். அடிமனதின் ஓரத்திலிருந்து ஆழமான வார்த்தைகளை தமிழ் சினிமாவில் தந்து கொண்டிருக்கும் எழில் ஒளிரும் எழுத்தாளர் சுகா அவர்களை பேச அழைக்கிறோம்.
பத்திரிகை ஊடக சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் சகோதரர் இசக்கி கார்வண்ணன் மீது எனக்கு அளப்பரிய மரியாதை உண்டு. பொதுவாக நம் மரபில் நம்முடைய பெயருக்கு பின்னால் தகப்பனாரின் பெயரை இணைத்து கொள்வது வழக்கம். ஆனால் சகோதரர் இசக்கி கார்வண்ணன் தன்னுடைய தகப்பனாரின் பெயரான இசக்கியை முதலில் இணைத்திருக்கிறார். அதனாலேயே எனக்கு அவர் மீது தனிப்பட்ட பிரியமும் மதிப்பும் உண்டு. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் இளைய சகோதரர் கிட்டு அவர்களை தனிப்பட்ட முறையில் நான் ஒரு முக்கிய செயலுக்காக பாராட்டுகிறேன். இந்த திரைப்படத்தின் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரையும் மேடைக்கு அழைத்து, குறிப்பாக உதவி இயக்குநர்களை மேடைக்கு அழைத்து ஒவ்வொரு உதவி இயக்குனரின் பெயரை சொல்லி அறிமுகப்படுத்தி கௌரவப்படுத்தினார்.
நான் புத்தகங்கள் எழுதியவன்.
செட்டு சௌராவா
நான் எழுதிய புத்தகங்களின் நற்பெயர் அவப்பெயர் அனைத்தும் என்னை மட்டுமே வந்து சேரும்.
பார்த்து நீ பார்த்து
ஆனால் ஒரு திரைப்பட உருவாக்கம் என்பது பல நூறு பேரின் கரங்கள் இணைந்து உழைத்து உருவாகி வரக்கூடிய ஒரு படைப்பு. ஆக அத்துணை பேருக்கும் நன்றி சொல்வதுதான் நம் மரபு.
டெலிட் பண்ணிட்டேன்.
அதை மிகச் சரியாக செய்த சகோதரர் கிட்டுவுக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
வேற நீ வேணாம் சொல்லியாச்சு. உன் ஃபோனில் இருக்கு.
பாராட்டினால் மட்டும் போக போதாதல்லவா, ஒரு குட்டும் வைக்க வேண்டும். அவர் பேசும்போது மூல்யம் என்று மூலத்தை அவர் உச்சரித்தார்.
செம்ம பாடி பேச போகிறேன்.
அப்படி உச்சரிக்கலாகாது தம்பி. மூல்யம் என்றால் நிமித்தம் என்று பொருள். இனி வரும் மேடைகளில் நீங்கள் மூலம் என்கிற சொல்லை சரியாக உச்சரிக்க வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக நான் இந்த மேடையில் சொல்கிறேன்.
வேணாம் வேணாம், விட்டுரு. ஏதுடா திருப்பி வச்சு
செந்தமிழன் சீமான் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுவதுதான் இந்த மேடைக்கு பொருத்தமாக இருக்கும்.
ஃப்ளைட் வேணாம், போடா.
நாங்கள் இருவரும் உட்கார்ந்து பேசி கொண்டு இருக்கும்போது இதே பிரசாத் லேபில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ண கூத்தெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன்.
தொடவே இல்லை.
அவர் சிரித்தார். சரி, வெளியில் சொல்ல வேண்டாம், நம்ம வயசு தெரிஞ்சிடும்னு ரெண்டு பேருமே அடக்கமாக அதை மறைச்சிக்கிட்டோம். ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருநெல்வேலியில் கலை இலக்கிய பெருமன்றத்தைச் சேர்ந்த தோழர்கள் கவிஞர் பரிணாமனின் பத்து தலை ராவணனை எட்டு தலை ஒத்த தலை ராமங்கொன்னா என்கிற பாடலை பாடினார்கள்.
வச்சிருக்கேன், டெலிகிராமில் வச்சிருக்கேன்.
அந்த பாடல் சிறுவயதில் பசுமரத்தாணி போல என் மனதில் பதிந்திருந்தது. அது நடந்து ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பு சென்னையில் ஒரு இளைஞன் அந்த பாடலை பாடி நான் கேட்டேன். அத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அப்போதுதான் நான் இரண்டாவது முறையாக அந்த பாடலை கேட்கிறேன். சகோதரர் இசக்கி கார்வண்ணன் சொன்னார் இல்லையா, கன்னியாகுமரியில் மலையாளிகள் சூழ்ந்திருக்கிற அந்த இடத்தில் அண்ணன் ஒன்றரை மணி நேரம் பேசினார் என்று.
அது யார் சொல்லு?
அப்போது சீமான் அவர்கள் என்னிடம் சொன்னார், ஐயா மனே, நம்ம ஆளே இல்லைனாலும் தான் பேசுவோமே இல்லையா அப்படின்னார்.
ஏடா ஒரு நேரம் பார்த்து ஞாபகம் வச்சிருக்கேடா.
அப்படிப்பட்ட அவருடைய துவக்க கால மேடைகளில் பார்வையாளர்களாக நாங்கள் அவருக்கு நெருக்கமான சொற்ப நண்பர்கள் இருப்போம். அந்த மேடையில், அவருடைய துவக்க கால மேடையில் நண்பர்களே, கவிஞர் பரிணாமனின் பத்து தலை ராவணன் பாட்டை அவர் பாடினார். நான் சிலிர்த்து போனேன். இதை நான் ஒரு மேடையில் சொன்னேன். இதற்கு பிறகு சமீபத்தில் வயது முதிர்ந்த எண்பதை கடந்த ஒரு முதியவர் என் கரங்களை பற்றி கொண்டு தன்னை அறிமுகப்படுத்தி அந்த பாடலை சொன்னார்.
அந்த பாடலை எழுதிய கவிஞர் பரிணாமன் அவர்கள். அதை இந்த மேடையில் அவரோடு நான் பகிர்ந்து கொண்டேன். ஆட்டி என்கிற தலைவி என்கிற சொல்லை, ஆட்டி என்கிற மூலச் சொல்லை ஒரு தமிழ் திரைப்படத்திற்கு, அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் காலத்தில் வெளிவருகிற ஒரு தமிழ் திரைப்படத்திற்கு வைக்கிற துணிச்சலும் நேர்மையும் சகோதரர் கிட்டுவுக்கும், அதை தயாரிக்கிற திறனும் திரு இசக்கி கார்வண்ணனுக்கும் இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் நான் பாலுமகேந்திரா அவர்களிடம் உதவி இயக்குனராக இருந்தபோது ஆரம்ப காலத்தில் திருநெல்வேலி வட்டார வழக்கு சொல்லான தம்பி பாலாக்கு தெரியும், நிக்கா அப்படின்னு சொல்லிட்டேன். அங்கே நிற்கிறான்னு சொல்ல மாட்டோம், நிக்கான்னு சொல்லுவோம். இந்த மீனாட்சிக்கெல்லாம் தெரியும். அப்போ வந்து நிக்கான்கிற கேமரா இருக்கு இல்லையா, அப்போதான் ராஜா சார் வந்து வாத்தியார் பாலுமகேந்திரா அவர்களுக்கு நிக்கான் கேமரா கொடுத்துருக்காங்க. அப்போ டெஸ்ட்டு எடுக்கும் போது வாத்தியார் வந்து என்ன எடுப்பாங்க, அது அவருக்கு சீமானவர்களுக்கெல்லாம் தெரியும். அப்போ எடுக்கும்போது டேய் நிக்கான்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
நிக்கா நிக்கா
அதை பார்த்து அதுலேருந்து நான் ரொம்ப கவனமாயிட்டேன்.
நிக்கா. ஏய் ஏன்டா குரூப்ல போடுற?
பொது வார்த்தைகளை தான் சேகரித்து அதைத்தான் பேச வேண்டும் என்பது.
டேய் குரூப்ல போடாதடா. குரூப்ல ஏன்டா போடுற?
அதை முற்றிலுமாக நொறுக்கி தள்ளிய ஒரு இடம் இங்கே விருகம்பாக்கத்தில் இருந்தது.
குரூப்ல எப்படா போடுற? ஏய் குரூப்ல ஏன்டா ரெண்டு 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 நானும் போடுவேன், வீடியோ போடுவேன்.
அது சகோதரர் சீமானின் சேவர் கூடம்.
நான் தனியாக தானே அனுப்பணும்.
அங்கே மதுரை மதுரை பகுதியை சுற்றிய ஒரு இயக்குனர் இருப்பார், ஒரு ஒளிப்பதிவாளர் இருப்பார், ஒரு நடிகர் இருப்பார், ஒரு படத்தொகுப்பாளர் இருப்பார்.
அனுப்பணும்.
எல்லோருமே நாம் வந்து உசிலம்பட்டி மாட்டுத்தாவணியில் போய் இறங்கினா என்ன கேட்குமோ அதுதான் பேசுவாங்க அவங்க.
ஏன்டா தனியாக போட்டு அனுப்பிக்க முடியலடா?
அதற்கப்புறம்தான் எனக்கு அந்த மனத்தடை நீங்கியது. ஆக இப்போது நீங்கள் எல்லோரும் பார்க்கிற மேடைகளிலும் பொதுக்களத்திலும் இயங்குகிற முழங்குகிற சீமான் அப்போதிருந்தே அவருடைய சூழலை அப்படித்தான் அமைத்து கொண்டிருந்தார் என்பதற்காக நான் இதை சொல்கிறேன். இந்த படத்தின் கதாநாயகி very happy to welcome, thank you so much mister Seeman sir என்று சொன்னார்கள். அந்த இளம்பெண்ணின் துணிச்சலை நான் பாராட்டுகிறேன். வங்கத்தைச் சேர்ந்த நடிகை, அவர் பெயர் எனக்கு தெரியவில்லை, அவர் கூடுமானவரை தமிழில் பேச முயன்றார். அவருக்கு என் வாழ்த்துக்களை சொல்கிறேன்.
குரூப்ல போட்டு எல்லாருக்குமே தனியாக அனுப்ப தானே கூப்பிட்டேன்.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
ஆ நீ தனியாக தானே அனுப்பணும்.
நன்றி சார்.
நீ தனியாக தானே அனுப்பிக்கோ.
வாழ்த்து சொன்ன மாதிரி சொல்லி ஒரு வார்த்தையில முடிச்சுட்டு போயிருக்கீங்க. Thank you sir. கண்டென்ட்டுக்கான காத்திருந்த நேரம் இது. அவ்வளோ சீக்கிரம் சினிமா மேடையில நம்மளை அழைச்சிட முடியுமா?
எல்லாரும் மட்டும் அனுப்புங்க, டென்ஷன் ஆகுது எனக்கு.
அன்பான வார்த்தைகளால் சிறகடித்து பறப்பவர், நட்பிற்கு எப்போதும் இதயம் திறப்பவர், தம்பிகளோடு தரணியில் தனியே வரும் அரசியல் சுடர் இவர்.
எல்லாரையும் போட்டு அவ்வளோதான்.
அவரை அழைக்க இவர் அழைப்பது ஆசை. அழைக்கிறோம் இயக்குனர் கிட்டு அவர்களை.
மீண்டும் நான் அஹ், அண்ணா பேசிகிட்டு இருக்கும்போது அபிநக்ஷத்ரா அஹ், நாயகி என்கிட்ட வந்து கேட்டாங்க, காதில் வந்து கேட்டாங்க, சார் என்ன அடுத்த படம்?
உங்களுக்கு தெரியும், எங்கள் அப்பா தமிழ் கடல் நெல்லைக்கண்ணன். எங்கள் அப்பா அவங்க எப்பவும் என்னை வந்து மகனே இல்லை ஐயான்னு தான் அழைப்பாங்க, மகனேன்னு அழைப்பாங்க. நான் ஏதாவது கேட்டால் வாழ்க வாழ்க தமிழுடன் அப்படிதான் சொல்லுவாங்க, வாழ்க தமிழுடன். எப்பவுமே வைக்கும்போது ஐயா படிக்கணும் ஐயா, ஐயா படிக்கணும், ஐயா படிக்கணும் ஐயா, ஐயா படிக்கணும், அது சொல்லிட்டு தான் வைப்பாங்க. அப்படி எங்களை தமிழ் பால் ஊட்டி வளர்த்த தாய் தந்தை எல்லாமே எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பாவுடைய அன்பு மகன் எங்கள் ஐயா மகன் சுகா அவர்கள் பெரிய அறிஞர், அமைதியாக இருப்பார், பெரிய எழுத்தாளர், பெரிய ஆற்றலாளர், பெரிய திரைக்கதை. அது அந்த என்னன்னா, எங்கள் அப்பா இளையராஜாவுக்கு முன்னாடி நான் ஒரு காரியம் சாதிக்கணும்னா பாடி காட்டினா போதும், டேய் நீ பாடாத நான் செய்கிறேன்றாங்க. எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி பாடி காட்டணும், பாடி காட்டணும்னா நீங்கள் என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க, நான் பாடி காட்டுவேன் பாடுவேன். அது ஒரு தடவை என்னை கூட, டேய் என் முன்னாடி நீ பாடி காட்டுறேன்றாப்புல. அப்பா நான் சொல்லிட்டு தானே பாடினேன், என்ன தெரியுமா அதில் அந்த அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே அப்படின்னா நல்லா இருக்காப்பா, நான் பாடிடுவேன். இல்லைடா நீ என் முன்னாடி பாடி, உங்கள் முன்னாடி தான் பாடி காட்ட முடியும் அப்படின்னு. ஏன் அவர் பாடும்போது ஒரு கோவம் வராதுன்னா, அவர் சுதி சுத்தமாக பாடுவார், இசை தெரியும், எனக்கு தெரியுது. அதனால அவர் ஒரு மெட்டு போட்டு வச்சிருப்பார், நான் ஒன்று பாடி விடுவேன். அதில் டே டே தயவு செய்து பாடாதடா, நீ என்ன சொல்றியா செஞ்சிரண்டா. அது அது மாதிரி அவ்வளோ ஒரு இது.
ஹலோ,
எங்கள் ஐயா மே சொன்னதெல்லாம் உண்மைதான்.
ஆர்டியோட
ஏன்னா உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, நான் முத முத மேடையில் எப்படி பேசுறதுன்னு எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்கல, எனக்கு கற்றுக் கொடுக்கல.
ட்ரெய்லர் லான்ச்சில் இருக்கேன். ஆர்டியோட ட்ரெய்லர் லான்ச்சில் இருக்கேன்டா. ம், அது வந்து யாரோ
அஞ்சு வயசில் எப்படிலாம் மேடையில் ஏறி பேசணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்கல.
வீடியோ. ஆ புரியல.
எப்படி சண்டை போடணும்னு தான் முத முத அஞ்சு வயசாக இருக்கும்போது ஒரு சிலம்பு கம்பை கொடுத்து கற்றுக்க சொன்னாங்க.
டேய் பேஷன்டா, நான் தான் உனக்கு சொன்னேன்ல.
அப்புறம் பத்தாவது படிக்கும்போது கராத்தே வகுப்புல போய் சேர்த்து விட்டாங்க.
இல்லை, சுத்தமாக இல்லைடா.
முதல்ல சண்டை தான் கற்றுக்கிட்டேன், அப்புறம் தான் பேச கற்றுக்கிட்டோம்.
டேய் இல்லை, நான் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறேன், தைரியமாக அனுப்புவேன்.
மேடையில் பேசும்போது ஒருத்தன் குறுக்க குறுக்க பேசிட்டு இருந்தா முதல்ல கற்றுக்கிட்டது ஞாபகத்துக்கு வந்துடுது.
Screen screenshot screenshot screenshot.
அவங்க எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க நான் போய் அடிதடியில் ஈடுபட்டு இனிமேல் சிறைக்கு போறேன்னு.
இல்லைடா, இல்லை, சுத்தமாக இல்லை என்கிட்ட. நான் எல்லார்ட்டையும் காசு வாங்கி வச்சிருக்கேன்.
சிறையிலேருந்து வந்து தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். அதையும் கவனத்தில் வச்சுக்கிட்டு பேசணும்.
யாருக்கிட்ட கேட்கலான்னு எப்படி நான் எல்லார்ட்டையும் வாங்கி வச்சிருக்கேன்.
நான் ஆள் வச்சு அடிப்பேன்னு நினைக்கிறாங்க, நானே போய் அடிப்பேன்.
யாரும் தர மாட்டாங்க உனக்கு.
அதான் அதெல்லாம் தம்பி.
திட்டி எப்படா தருவா?
ஏன்னா நான் இங்கே இருக்கிற தலைவர்கள் ஐயா கருணாநிதி ஐயா, ஐயா எம்ஜிஆர் ஐயா, ஐயா அம்மா ஜெயலலிதா அம்மாவெல்லாம் பார்த்து அரசியல் செய்ய வந்தவன்ல.
திட்டிட்டு நான் கேட்பேன்டா. ஆ ஆ அது வேற விஷயம் விஷயம்.
தான் செத்தாலும் சரி தன் இனம் வாழ்ந்தால் போதும்னு நின்ன உலகத்தின் தலை சிறந்த வீரன், என் இனத்தின் பெருமாவீரன் பிரபாகரனின் மகன்.
ஆ
சும்மா போய் அவன்
அதான் அதான் அதான்.
அதெல்லாம் கிடையாது. இப்போ எங்கள் ஐயா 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 பரிணாமன் பாடலை நினைவுபடுத்தினாங்க.
ஆ நிலா என்கிட்ட தான் இருக்கிறான். நீ வந்து பார்த்துட்டு பேசிக்க.
என் தம்பி கா எசக்கி காருன்னு கூட அன்னைக்கு பாடினாங்க.
ஸ்ரீராம் அதான் ஸ்ரீராம் இங்கே பக்கத்தில் தான் இருக்கான்.
இதுதான் வேலை.
அவன் டீயும் நல்லா வாங்கி கொடுத்தான்.
சமைப்போம், சாப்பிடுவோம், டப்பாவை கவுத்தி வச்சு தாளம் போட்டுக்கிட்டு மாறி மாறி நாங்கள் பாடுவோம்.
நல்லா வத்தி வத்தி போய் வறண்டு போய் கிடக்கும்.
அந்த பாட்டை நம்ம கம்யூனிஸ்ட்.
போனாலும் வராதுடா.